ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். செம்ம அட்டகாசமான ஒரு சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு அஞ்சாறு வெங்காயம், ஒரு நாலு தக்காளி, கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கைப்பிடி அளவு புதினா, கரம் மசாலா ஐட்டம் எடுத்திருக்கேன். இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் தாராளமாக ஆயில் சேர்த்துக்கிட்டேன். பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், கிராம்பு, சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டேன். கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஆஃப் கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நான் அதுக்கு நானூறு கிராம் அளவுக்கு அரிசி போட்டு இந்த பிரியாணி செய்ய போகிறேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு கொஞ்சமாக புதினா நல்லா சேர்த்துக்கோங்க. ஆயிலே இது மாதிரி புதினாவை சேர்க்குறது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். வெங்காயம் புதினாவும் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். எந்த பிரியாணியாக இருந்தாலும் நல்லா வதக்கணும். வெங்காயம் போட்டு நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். அது நல்லா வதங்கின பிறகு தான் நெக்ஸ்ட்டு தக்காளி சேர்க்கணும். நான் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளியும் சேர்த்துக்கிட்டேன். தக்காளி எப்பவுமே நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ரம்ஜான் ஸ்பெஷலாக ஒரு த்ரீ டேஸ் முன்னாடியே அப்லோட் பண்ண வேண்டியது இருந்தது. பட் கொஞ்சம் ஒர்க்குனால என்னால் அப்லோட் பண்ண முடியல. இன்றைக்கி டைம் இருந்தது, அப்லோட் பண்ணிட்டேன். தக்காளி நல்லா மசிஞ்ச பிறகு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ப்ளைன் மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாம் எண்ணெயில் நல்லா பிரட்டி எடுத்த பிறகு தயிர் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். பிரியாணி மசாலா பொடி பார்த்திங்கன்னா இது நான் வீட்டிலே ரெடி பண்ண மசாலா. கரம் மசாலா எல்லாத்தையும் வறுத்து அரைச்சி செஞ்சுருக்கேன். ஆல்ரெடி பட்டை லவங்கெலாம் சேர்த்ததால் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இந்த கரம் மசாலா சேர்த்துக்கிட்டேன். அது நல்லா வதங்கின பிறகு வாஷ் பண்ணி வச்ச சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டேன். சிக்கனில் வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாமே நல்லா கோட்டாகிற மாதிரி பிரட்டி எடுத்துக்கோங்க. மசாலா எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக புதினா இலையும் சேர்த்துக்கிட்டேன். சிக்கன்லேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. நான் சாப்பாட்டு அரிசியில் தான் இந்த பிரியாணி செய்கிறேன். நானூறு கிராம் அரிசிக்கு ஒரு கப்புக்கு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சிக்கன் பார்த்திங்கன்னா பாதி வெந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். பார்க்கும்போது செம்ம டெம்டிங்காக இருக்குது. வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா சேர்த்து செஞ்சதால் செம்ம சூப்பராக இருந்தது. தேவையான அளவு தண்ணி சேர்த்த பிறகு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். உப்பு காரம் பார்த்துக்கோங்க. பத்தலைனா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்த பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கிட்டேன். ஆல்ரெடி ஊற வச்ச அரிசியை தண்ணி நல்லா கொதித்த பிறகு சேர்த்துக்கலாம். பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது குக்கர் வைக்கும்போது இந்த அரிசியை ஊற போட்டேன். அரிசி சேர்த்த பிறகு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. உப்பு காரம் மறுபடியும் பார்த்துக்கோங்க. உப்பு காரம் பார்த்திங்கன்னா ஒரு இன்ச் வந்து அதிகமாக இருக்கணும். தண்ணி நல்லா கொதித்த பிறகு உப்பு காரம் பார்த்த பிறகு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டேன்னா சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடும். ஸ்டீமிங்லாம் போன பிறகு குக்கரை மறுபடியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. செம்ம டெம்டிங்கான அட்டகாசமான பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. பிரியாணிக்கு பாயில்டு எக்கும் ரைத்தாவும் சைடிஷ்க்கு பண்ணியிருந்தேன். இந்த வீடியோக்கு லைக் போடுங்க. Thank you.